ஹலோ, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்து பேட்டி கொடுக்குறாங்களா?
போமா
கேண்டிடேட் parthasarathy பேட்டி கொடுக்குறாரு. லைவ் லிங்க் போட்டுருக்கேன், தேவைன்னா எடுத்துக்கோங்க. ஃபோன் கனெக்ட் ஆகி பார்த்தீங்களா?
சார் கொஞ்சம் மொபைல்.
போமா. மத்திய சென்னை நாடாளுமன்ற வேட்பாளராக நான் களத்தில் போட்டியிடுகின்றேன். ஆயிரம் விளக்கு தொகுதி பகுதி வாரத்தில் நடுக்குப்பம், அயோத்தி குப்பம், சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி பகுதியில் நடுக்குப்பம், அயோத்தி குப்பம் பகுதியில் பதட்டமான பூத்துகள் இருக்கின்றது. அது பதட்டம் இல்லை என்று அதை நீக்கியிருக்கிறார்கள். பதினோரு சென்டர் இருபத்தி ஒன்பது பூத்துகள் இந்த பதட்டமான பூத்துகள் இருக்கின்றது. அதற்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும். சிசிடிவி கேமரா நியமிக்க வேண்டும். அதே போல சிஆர்பி போலீஸ் காவலரும் நியமிக்க வேண்டும் என்று இன்றைக்கு தலைமை தேர்தல் அதிகாரி அருமை சகோதரர் சத்யபிரபா சாரிடம் நாங்கள் மனு அளித்திருக்கின்றோம். அது உரிய நடவடிக்கை எடுக்கிறேன் என்று உறுதியளித்திருக்கின்றோம்.
தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு எப்படி பாக்குறீங்க சார்?
என்னங்க?
தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஆக்சுவலா அங்க இருக்க டிஎம்கே பகுதி செயலாளர் மேல ஒன் டென் ஐசோஸ் போலீஸ் ஸ்டேஷனே போட்டிருக்காங்க. இன்னொன்னு, பிஜேபி வந்து வாக்கு வாக்காளர் சேகரிப்பு முகாம் நடத்துறப்ப அங்க வந்து எங்க இடத்துல எப்படி நீங்க இது வந்து வாக்காளர் சேகரிப்பு முகாம் சொல்லலாம்னு அங்க இருக்க வட்ட செயலாளர் மற்றவங்களும் அடிச்சிருக்காங்க. இதெல்லாம் எஃப்ஐஆர் போட்டும் டிஎம்கே கவர்மெண்ட் எந்த ஆக்ஷனும் எடுக்கல. இது மட்டும் இல்ல, அதெல்லாம் முதல்ல வந்து அதாவது பதினோரு மையங்கள், வாக்குச்சாவடி மையங்கள், இருபத்தி ஒன்பது பூத் இருக்கு. இதெல்லாம் முதல்லயே வந்து பதட்டமான, ஆனா பதட்டமானதை விட ஒரு படி மேல மோஸ்ட் டேஞ்சரஸ் பூத் சென்டர்ஸ். அதெல்லாம் லோக்கல் இன்டெலிஜென்ஸும் போலீஸும் அங்க லோக்கல் ரெவென்யூ பீப்புளும் முறையா எலெக்ஷன் கமிஷனுக்கு சொல்லல. ஆகையால் எலெக்ஷன் கமிஷன் அது பதட்டமான பூத்துல இல்லைன்ற மாதிரி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நாங்க அதை மறுபடியும் சேர்க்கணும். அது வந்து பதட்டமான இல்லை, அதை தாண்டி மோஸ்ட் டேஞ்சரஸ் சென்டர்ஸ், அது மேல நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்க கேட்டுருக்கோம்.
மேலே தூங்கினா நான்
சார் நடுக்குப்பம் இன்னொரு என்ன சொன்னீங்க சார்? நடுக்குப்பத்துக்கு பக்கம்.
இல்லைங்க, மொத்தம் பதினோரு சென்டர், இருபத்தொன்பது பூத் நாங்க உங்களுக்கு அந்த லிஸ்ட்டை கொடுத்துருவோம்.
இருபத்தி ஒன்பது மக்களிடம் வரவேற்பு
ஓகே
அதாவது எஃப்ஐஆர் போட்டும் போலீஸ் நடவடிக்கை எடுக்கல.
ஓகே
ஆனா பிஜேபி காரங்களுக்கால அடிச்சுட்டாங்க போல் இருக்கு. அதிமுக காரன் கை மேல கை வச்சிருந்தா கதை வேற ஆயிரும். அதனால அது வந்து அவங்க மேல வந்து கம்ப்ளைண்ட் எஃப்ஐஆர் கொடுத்தும் அவங்க ஆளை அடிச்சு இன்னும் அவங்க கம்முன்னு இருக்காங்கன்னா நிலைமை அதுதான்.
ஓகே. மியூட் ஆயிடுச்சு.
எல்லாம் காப்பியே கொடுத்துருங்க.
எல்லாம் தூக்கி ஓரமா வச்சு எல்லாம் கிளம்புங்க.
அவ்வளவுதானே?
பாருங்க.
நீங்க தான்.
பார்த்து
காரம்.